Praise the Lord. இன்னைக்கு நாம எதை குறிச்சு பார்க்கலாம்னா, நம்ம ஜெபங்கள் எல்லாமே கேட்கப்படுகிறதா தேவ சமூகத்துல அப்படிங்கறத குறிச்சு நம்ம பார்ப்போம். இப்ப பார்த்தோம்னா, நாம ஒருத்தருக்காக ஜெபம் பண்றோம் அப்படின்னும் போது, இப்ப அவங்க வந்த உடனே அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ண ஆரம்பிச்ச உடனே தேவன் நமக்கு பதில் தராரா, தேவன் தான் பதில் தராரா, இது நம்ம எப்பவுமே தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், இப்ப யாராவது வந்து ஜெபம் பண்ணாங்கன்னா உடனே தேவன் அவங்களுக்கு ஒரு பதிலை கொடுத்து உங்களுக்கு இப்படியாக ஆகும், இல்லைன்னா சுகமாகும் அப்படிங்கிற பதிலை சொல்லணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம் இல்லைங்களா? ஆனா அப்படி ஒவ்வொரு வாட்டி நடக்குதா? தேவன் அப்படியாக பதில் தராரா? யாருக்காக ஜெபம் பண்றோமோ அந்த ஜெபத்தை கேட்டு அந்த ஜெபத்துக்கு பதில உடனே தராரா, இல்ல லேட்டா தராரா, இப்படிங்கிறத நம்ம எப்பவுமே யோசிச்சு பார்க்கறதே இல்லை. இப்ப பாருங்க, நிறைய காரணங்கள் இருக்கு. அதுல ஒரு சில காரணங்களை நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம ஜெபிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நாம ஒரு ஆளுக்காக ஜெபிக்கிறோம். அந்த மனுஷனுக்கு ஜெபிக்கும் போது ஒரு நல்லது அல்ல அற்புதம் நடக்கல, அவங்க ஜெப தேவை என்னவோ அது பூர்த்தி ஆகலைன்னா முதல் காரணம் ஜெபிக்க வந்தவங்க பாவத்தை விடல, இல்லைன்னா பொய் சொல்றாங்களா இருக்கும், உண்மையா இல்ல, தேவனுக்கு பிரியமா இல்ல, அதனால அந்த ஜெபத்தை தேவன் அங்கீகரிக்கல. இன்னொன்னு, ஜெபிக்கிறவங்க உண்மையா இல்ல, ஜெபிக்கிறவங்க ஒழுக்கமா இல்ல, ஜெபிக்கிறவங்க கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கைய அந்த நேரத்துல வாழல. பொய்யோ ஏமாத்தோ பித்தாட்டமோ இல்ல ஏதோ கோவத்தாபமோ கர்த்தருக்கு பிரியமில்லாத ஏதோ ஒண்ணு செஞ்சு தேவ சமூகத்துல நின்னாங்கன்னா கர்த்தர் அப்பவும் பதில் தர மாட்டார். ஆனா அதிகபட்சம் ஜெபிக்க வர்றாங்க பாருங்க, அவங்க தேவனுக்கு தன்னை முழுசா ஒப்பு கொடுக்கலன்னா அட்லீஸ்ட் ஜெபிக்கிற அந்த நேரம்னா தன்னை பாவி அப்படின்னு உணர்ந்து அவங்க தன்னை ஒப்பு கொடுக்கலன்னா கர்த்தர் பதில் தர மாட்டார். அப்ப அந்த மாதிரி நேரத்துல பெரும்பாலான ஊழியர்கள் என்ன பண்றாங்க இப்ப தெரியுங்களா? ரொம்ப வருத்தமா இருக்கு. இப்ப வந்து ஜெபிக்க வந்துட்டாங்க, நம்ம ஜெபிச்சோம், பதில் கிடைக்கலன்னு சொன்னா என்ன நினைக்கிறதா, என்னவாச்சு நினைச்சுப்பாங்க, அப்ப நம்ம ஊழியக்காரர்கள் நினைச்சுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், ஏதோ ஒண்ணு சொல்றோம், நமக்கு தோன்றதை சொல்றோம், தேவன் செஞ்சிட்டார், இல்ல செய்வார், தருவார் அப்படின்னு சொல்லி நம்ம ஏதோ சொல்றோம். பாருங்க, நம்ம அப்படி செஞ்சோம்னா என்ன ஆகும்? வசனம் சொல்லுது, கர்த்தருடைய ஊழியக்காரன்னா அவன் சொன்னது நடக்கும், நடந்தாதான் ஊழியக்காரன், இல்லைன்னா அவன் பொய்யன்னு சொல்றது. அப்போ நம்ம ஜெபிக்கிறோம், அது நடக்கலன்னு சொன்னா அப்ப நாம யாரா போயிடுறோம் இல்லைங்களா? அப்போ எல்லா நேரமும் ஜெபம் தேவன் பதில் தருவாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரத்துல ஒரு அற்புதமான சம்பவம் வரும்.
அது எக்ஸாக்டா இதுக்கு பொருந்துதோ இல்லையோ, ஆனா கண்டிப்பா நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு அது ரொம்ப அருமையா உதவும். இப்ப எலிசாயா வந்து <clears throat> சுனேமியால் அந்த அம்மா வருவாங்க இல்லைங்களா? அப்ப அந்த அம்மா சுக செய்தி விசாரிக்கிறதுக்காக கேயாசி அனுப்புவார். ஆனா பாத்தீங்கன்னா அந்த அம்மா ரொம்ப துக்கத்தோட வருவாங்க, அவங்க பிள்ளை இறந்து போச்சுன்னு சொல்லி. அப்போ அவர் சொல்லுவாரு, அப்ப என்கிட்ட தேவன் இது சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லுவார். அப்ப அவர் தன்கிட்ட சொல்லலைங்கிறத அவர் உணர்ந்தார், ஒத்துக்கிட்டார் இல்லைங்களா? அப்ப அதனாலதான் அங்க எழுதப்பட்டிருக்கு. ஆனா அப்படி ஒரு சுச்சுவேஷன் நமக்கு இருக்கும்போது நாம என்ன பண்ணுவோம்? தேவன் சொல்லல அப்படிங்கிறத ஒத்துக்குமா? ஒத்துக்கனா யாரு என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி எத்தனை மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில செய்வோம் இல்லைங்களா? அப்போ கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தர் பேசினா பேசினான்னு சொல்லணும், பேசலன்னா பேசலன்னு சொல்லணும் இல்லைங்களா? அதை விட்டுட்டு நம்மளை யாரா ஏதாவது நினைச்சுப்பாங்க, நமக்கு மரியாதை இல்லாம போவோம், இல்ல கர்த்தருடைய ஊழியக்காரச்சே அப்ப நம்ம பொய் சொல்றோமா அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மைக்குள்ள வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லிடக்கூடாது. தேவன் மகிமைப்படக்கூடிய அந்த காரியத்துல நம்ம மனுஷ சுயம் வந்து ஆளுகை செய்யக்கூடாது. அப்படி ஆளுகை செஞ்சா தேவநாமம் மகிமைப்படவே படாது, தூஷிக்க தான் படும் இல்லைங்களா? அப்ப நாம கர்த்தருடைய பிள்ளைகள் நாம எப்படி இருக்கணும்? அடுத்தவங்களுக்காக ஜெபிக்கிறவங்களா இருக்கும் போது இல்ல நமக்காகவே ஜெபிக்கும் போதும் முதல்ல நம்ம பரிசுத்தத்தை காத்துக்கணும். இப்ப நீங்க சொல்லலாம் எலிசா பரிசுத்தமா இல்லையான்னு சொல்லி. அந்த இடத்துல உண்மையிலே எலிசா பரிசுத்தமா இல்லையா அப்படிங்கிறத குறிச்சு தெளிவா போடலங்கிறதோட இல்லவே இல்லை, எலிசா பரிசுத்தமா இருந்தார். ஆனா தேவன் அன்னைக்கு அவருக்கு அதை மறைச்சார். ஏன்? உண்மைக்கு வேற ரீசனே பெருசா சொல்ல வேணாம், நம்ம போல இருக்கிறவங்களுக்கு தெரியப்படுத்தணும் இல்லையா, அதுக்காகவும் அதை செஞ்சிருக்கலாம். இல்லைன்னா அந்த வசனத்தையும் அங்க ஹைட் பண்ணிருக்கலாம்ல. ஏன் அதை வச்சாங்க? அங்க என்ன நடந்துச்சு? ஒரு ஊழியக்காரர் எல்லா நிலையிலும் உண்மையா இருக்கிறான்னு பாருங்கன்னு சொல்லி, அவர் யார்? அவரு எலிசா. எலிசா கிட்டயே தேவன் பேசாத நேரமும் இருந்துச்சு இல்லைங்களா? சொல்லாத நேரம் இருந்துச்சு. கண்களை, அதாவது சீரியர் வரும்போது அவங்க கண்களை கட்ட வச்சவரும் எலிசா வச்சுதான் இல்லைங்களா? அவங்க கண்களை திறக்க வச்சவரும் எலிசா வச்சுதான். அவரை சுத்தி அக்னிகதை இருக்குன்னு சொல்லி தன் கிட்ட வேலை செய்யற வேலைக்காரனுடைய கண்ணை திறக்க வச்சதும் எலிசா வச்சுதான் இல்லைங்களா? அப்போ அத்தனை வல்லமை பொருந்த அந்த ஊழியக்காரர்கிட்ட தேவன் பேச ஒரு விஷயத்தை நோக்கி பார்க்கும்போது அந்த விஷயத்துக்கான பதிலை சொல்லாத நேரமும் இருந்திருக்கு. அப்ப அவ்வளவு பெரிய பரிசுத்தவானுக்கே அப்படி ஒரு காரியம் நடக்கும்போது நமக்கு ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும், நமக்கு கண்டிப்பா நடக்குமா நடக்காதுன்னு. அப்ப அந்த மாதிரி சமயங்களை நாம என்ன பண்ணக்கூடாது? நம்முடைய சுயத்தை எடுத்து மேல வைக்க கூடாது. அப்ப என்னடா பண்றது, இப்படி இப்படி நமக்கு இப்போ இவங்க எல்லாம் ஜெபத்துக்கு வந்துட்டாங்க, நான் அதுக்கு பதில் சொல்லணும்னா என்ன நினைப்பாங்க? அப்ப நம்ம எதையோ ஒண்ணு சொல்றது இல்லைங்களா? அப்படியான காரியம் செஞ்சோம்னா என்ன ஆகும்? அது நடக்காம போகும். அதனால தேவநாமம் தான் தூஷிக்கப்படும் இல்லைங்களா? அப்போ வந்திருக்க விசுவாசிக்குள்ள என்ன பலப்பட மாட்டாங்க. பரலோகம் வர்றதுக்கு அவங்க தன்னுடைய பாவத்தை விட்டு வெளியே வர மாட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த கர்த்தர்கிட்ட நம்பி வந்து அந்த காரியம் நடக்கல இல்லையா?
அதனால பரிசுத்தமா இருக்கணும். முதல் விஷயம் பரிசுத்தமா இருக்கணும். ரெண்டாவது, எல்லா நிலையிலும் உண்மையா இருக்கணும். தேவன் பேசுனா பேசினார் சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்ற அந்த மன தைரியமும். ஏன்னா தேவன் நம்மளோட இருக்கும்போது நமக்கு என்ன கவலை? இந்த நிமிஷம் பேசலைன்னா பேசல, பேசினாருன்னா பேசல. ஜெபம் பண்ணுவோம், பதில் சொன்னா சொல்லுவோம், இல்லைன்னா இல்லம்மா பதில் சொல்லல, என்னன்னு தெரியாது. ஒருவேளை என் பக்கமா இல்ல உங்க பக்கமா பாப்போம், ஜெபம் பண்ணிட்டு வாங்க, நான் மறுபடியும் ஜெபம் பண்றேன், கர்த்தர் சொன்னா சொல்றேன். இப்படி நம்ம எத்தனை பேர் சொல்றோம்? ஆனா சொல்றவங்க இருக்காங்க, இல்லாமலாம் இல்ல, இல்லைங்களா? அப்ப அதை போல நம்ம வாழ்ந்தாதான் கர்த்தர் நம்மை கொண்டு அதிக அதிக காரியங்களை செய்வார், தேவன் மகிமைப்படுவார். எல்லாத்தோட அதிகமா நாம பரலோகம் போக முடியும். கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம்.